வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 12/5/5126 நாள் 28/8/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் ரிஷி பஞ்சமி. நாம் அனைவரும் இன்றைய தினம் ரிஷிகளுக்கு, அதாவது பிராமண வண்ணக்காரர்கள் அனைவரும் பிரம்மயஜ்யம் பண்ணுவோமோ அந்த பிரம்மயஜ்யமானது ரிஷிகளுக்கு இன்றைய தினம் தர்ப்பணமானது செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 12/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 28/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:07.
அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக தேயும் மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்வீரே. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி 29 நாழிகை மாலை 5:43 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், என்ன இவருக்கு வாத்தியாருக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா, இது வந்து ஆவணி மாதமாச்சே, இவர் என்ன புரட்டாசி மாதத்தில் இருந்த வாழ்க்கை போய் பண்ண சொல்கிறாரே, இவருக்கு பைத்தியம்தான் பிடிச்சிடுது அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் சரிதான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் சாஸ்திர திதிக்கு மட்டும் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. அது வெறும் சிராத்த திதிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம் 8 நாழிகை 29 வினாடி காலை 9:31 வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆவணி மாதத்தில் சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை 9:31 வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ரிஷி பஞ்சமி மகாலட்சுமி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:37 முதல் 3:07 வரை. யமகண்டமானது காலை 6:07 முதல் 7:37 வரை. குளிகை காலமானது காலை 9:07 முதல் 10:37 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:07 முதல் நண்பகல் 12:07 வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள்.
பிற்பகல் 1:07 முதல் 1:37 வரை குருஹோரை. சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:31 முதல் மாலை 4:09 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:09 முதல் இரவு 10:47 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:47 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5:24 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை என்று பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்று அதிகாலை 5:24 சந்திராஷ்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.